TVK போராட்டத்துக்கு ஏன் தொடர்ந்து வந்து அனுமதி மறுக்கப்படுது?
அப்படின்னு யார் சொன்னா? எப்போ மறுத்தோம்?
இல்லை, ஏன் இல்லை, ரெண்டு வாட்டி நீதிமன்றம் போய் தான் வந்து போராட்டத்துக்கு அனுமதி
நீங்கள் எல்லாமே சரி. என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க கரெக்டாக கேளுங்க. அனுமதி மறுத்தோமா? நாங்கள் எங்கே மறுத்தோம்?
இல்லை, லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதை தான் சார் சொன்னார்.
மறுத்தோமா?
தவெக பேட்டி. ஆமாம் சார், இங்கே வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது பேட்டியில் சொல்லிட்டு போனார்.
நாங்கள் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. மறுத்ததுக்கு ஏதாவது காமிங்க பார்ப்போம்.
அப்புறம் ஏன் நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க
இல்லை, நாங்கள் சொல்லலை சார், அவங்க பேட்டி கொடுத்தாங்க.
அவங்க அட்வான்ஸாக போயிடுறாங்க, நாங்கள் என்ன பண்ணிட்டோம்?
அனுமதி கேட்பாங்க?
இப்பயும் கேட்டிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறோமே.
என்னென்ன கண்டிஷன் ப்ரொட்டஸ்டுக்கு? என்னென்ன கண்டிஷன்?
ஒரு கண்டிஷன் எல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். முறைப்படி வரணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிரியேட் பண்ணாமல் போனோம். கேட்டிருக்கிறாங்க, கொடுத்தோம்.
சார், இந்த
அவர் போனது எப்படின்னா, அனுமதி கொடுக்க மாட்டாங்களான்னு நினச்சி அவங்களா போனது.
சார் சார் இப்போ இந்த டிடி, இந்த ஹெல்மெட் பிடிக்கிறது இதெல்லாம் வந்து ஏதாவது டார்கெட் வச்சிருக்கீங்களா சார்?
நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல
ஏன்னா டிடிக்கு வந்து டார்கெட் இருக்குன்னு போது சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இல்லை. இல்லை
இத்தனை ஒரு நாள் இத்தனை கேஸ் போடணும், எல்லாம் எங்களுக்கு ப்ரெஷர் வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, இப்போல்லாம் அப்படி டார்கெட் கிடையாது.
டிடி டார்கெட் தான்
நீங்கள் ஆமாம், டிடிக்கல மொத்தமே இவ்வளோ தான் போடணுன்னா நீங்கள் நிறைய பத்திரிகையில் போட்டிருந்தீங்க.
இல்லை, ஒரு டிராஃபிக் போலீஸ் அவங்க தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, இந்த டிடி பிடிக்கணும், யாராவது பிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரெஷராக இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது. அப்படியெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. இவ்வளோ போட்டாங்கன்னு யாருக்கும் சொல்கிறது இல்லை. நம்ம
சார், இப்போ சைபர் கிரைம்ல இந்த காவல்துறை போடக்கூடிய செலான்கள் மாதிரி போலியா
நீங்கள் என்ன காவலில் ஒரு காவலர் சொல்கிறது நம்புறீங்க, கமிஷன் சொல்கிறது நம்ப மாட்டேங்கிறீங்க.
சார், இப்போ சைபர் கிரைம்ல சார் காவல்துறை போடக்கூடிய அந்த செலான்கள் வருது சார் வாகனத்துக்கு, அந்த மாதிரி இப்போ போலியா போட்டு காவல்துறை வெப்பேஜ்லேயே
ஆமாம், அப்படி 2-3, ஆமாம் 2-3 இன்சிடெண்ட் வந்தது.
எஸ்
அதை சைபர் கிரைமில் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம்.
வேளச்சேரியில் கூட ஒன்று சார். இப்போ இந்த ரவுடி எலிமெண்ட்.
அது ஏதாவது